ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மாம்சீக கண்கள் என்பது இந்த உலகத்தின் போக்கிலே உலகத்திற்கு அடிமைப்பட்டு போய் உலகத்தின் காரியங்களை சிக்கி தவிக்கிறதான அடிமைப்பட்டு கிடக்கிறதான மனக்கண்கள் தான். ஆனால் ஆவிக்குரிய கண்கள் என்பது இந்த உலகத்தின் போக்கிற்கு ஒரு நாளும் அடிமைப்படாமல் தூய ஆவியினாலே புதிதாக்கப்பட்ட பிரகாசமுள்ள மனக்கண்களாய் காணப்படுகிறது. இந்த உலகத்தின் போக்கிற்கு நாம் அடிமைப்படுகிறதான பொழுது நம்முடைய மனக்கண்கள் குருடப்பட்டு குருடப்பட்டு காணப்படுவதால் நாம் யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் அதில் குறைகளை குற்றங்களை தேடுகிறவர்களாக தான் காணப்படுவோம். ஆனால் ஆவிக்குரிய பிரகாசமுள்ள மனக்கண்களை உடையவர்கள் கர்த்தராக இயேசு எப்படி மற்றவர்களை பார்த்தாரோ, அவர் எப்படி மற்றுள்ள ஜனங்களுடைய காரியங்களை அவர் தெரிந்து கொண்டாரோ, அப்படியே அந்த ஆவிக்குரிய கண்கள் கொண்டவர்கள் மனக்கண்களை உடையவர்கள் பார்க்கிறவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் பாவத்திற்கு அடிமைப்பட்டு சமுதாயத்தால் தள்ளிவிடப்பட்ட அநேகர் அவரை தேடி கடந்து வந்தார்கள். நாட்களில் இருந்த சில வேத வல்லுநர்கள், ஆசாரியர்கள், பரிசேயர்கள், இப்படிப்பட்டவர்கள் இந்த பாவிகளின் பாவங்களை கண்முன்னாக அவர்களுக்கு தெரிந்தது. ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுக்கோ அந்த பாவிகளான மனிதர்களுடைய விடுதலையை தேடியும் அவர்கள் கண்டடைய முடியாமல் தவித்துக் கொண்டு பதபதைத்து இருக்கிற அவர்களுடைய ஆத்துமாக்களே தான் அவருடைய கண்களுக்கு தெரிந்ததாய் காணப்பட்டது. அந்த ஆத்துமாக்கள் எரி நரகத்திற்கு கடந்து செல்லாமல் இருப்பதற்கு அவர்களை பரலோகத்திற்கு செல்லும்படியாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனு உரு எடுத்து அவர் கடந்து வந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மாம்ச கண்களால் நான் பார்க்கும் பார்வை நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் வேண்டவே வேண்டாம். பிரகாசமுள்ள மனக்கண்களை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் தந்திருக்கிறார். எனவே அதை குருடுபடுத்தி விடாதபடிக்கு நம்முடைய செய்கைகளை அனுதினமும் நாம் காத்து கொள்ள வேண்டும். நாம் வெறுப்பறிக்கப்பட்டவர்கள் என இருமாப்பு கொள்ளாதபடி, அகந்தை கொண்டவர்களை வாழாதபடி நம்மை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே தாழ்த்தி மற்றுள்ளவர்களுக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய கண்கள் வேண்டுமா?
அல்லது மாம்சீகத்தின் கண்கள் வேண்டுமா என்று சொல்லி இந்த காலை நேரத்தில் நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆவிக்குரிய கண்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் பரலோகத்திற்கு நேராக நாம் கடந்து செல்வதற்கு தேவன் ஒரு வழியை நம்முடைய வாழ்க்கையில தருகிறார். ஆனால் மாம்சீக கண்கள் கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகம் என்கிற பாவத்திலே செத்து நரகத்திற்கு தான் நாம் கடந்து செல்வோம். ஆகையினால் ஆண்டவரே, இன்று முதல் ஆவிக்குரிய கண்களை கொண்ட ஒரு பார்வையை, ஒரு மனக்கண்ணை எனக்கு தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். நாங்களும் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையினால் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த அந்த பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு வாழ்வதற்கும் ஜீவிப்பதற்கும் உம்முடைய சுத்தம் செய்வதற்கும் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. மாம்சீக சிந்தை மரணம் ஆண்டவரே, ஆனால் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தகப்பனே, எங்களுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே ஜீவனையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாய் காணப்பட தகப்பனே ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய வழி நடத்தலை தூய ஆவியானவர் நீர் எங்களுக்கு தந்து நீர் எங்களை வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எல்லாரையும் வழி நடத்துவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய ஜீவனுக்கு ஏதுவான பாதையை தெரிந்து கொண்டு ஆவிக்குரிய பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.